அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அன்பர்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சு. மாகாளய பட்சத்துல வரக்கூடிய அருமையான ஞாயிற்றுக்கிழமை, விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தேமுதிகவை திரு விஜயகாந்த் அவர்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இதே நாளில் தான் துவக்கினார். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் ஆகிவிட்டது. அன்னைக்கு விஜயகாந்தின் ரசிகராக ஒரு நாள் அப்படியே உட்கார்ந்து டிவியில அன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதே போல அடுத்த நாள் பேப்பர் எல்லாமே அந்த மாநாட்டை பத்தி தான் இருந்தது. அந்த கட்சி துவக்க விழாவை பற்றி தான் இருந்தது. விஜயகாந்த் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக அந்த கட்சியை ஆரம்பித்தாரோ, அந்த இயக்கத்தை ஆரம்பித்தாரோ, அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் அதே நோக்கத்தோடு செயல்பட்டு அவருடைய பெயரையும் புகழையும் பாதுகாக்க வேண்டும் என உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். தேய்பிறை அஷ்டமியுடன் கூடிய ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா காலையில ஒன்பது பதினஞ்சோடைய சப்தமி நிறைவு பெற்று அஷ்டமி வந்து விடுகிறது. ஞாயிற்றுக்கிழமையும் அஷ்டமியும் ஒன்றாக வருகிறது. மாலை நாலரை மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் ராகு காலம் வரும். தேய்பிறை அஷ்டமியில் வரக்கூடிய ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலம் மிக மிக சிறப்பானது. உங்களுக்கு கடன் தொல்லை தீர வேண்டுமா? உங்கள் பையனுக்கு வேலை வேணுமா? உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போகணுமா? நீங்க என்ன ஆக நினைக்கிறீர்களோ அதை போய் பத்ரகாளியிடம் சொல்லுங்கள். பத்ரகாளி அம்மனுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு, ஏன்னா மாகாளய பட்சம் இருக்கிறது, அதனால பத்ரகாளி அம்மனுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு ரெண்டு தீபம், பொதுவா நீங்க வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்தது இது, ரெண்டு தீபம் அளவா போடலாம், இல்லைன்னா இருபத்தி ஏழு தீபம் போடலாம். இருபத்தி ஏழு தீபம் போட்டு நல்லெண்ணெய் அல்லது இழுப்ப எண்ணெய், இந்த ரெண்டு எண்ணெயில தீபம் போட்டு பத்ரகாளி அம்மனை வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்கள் எல்லாம் நீங்கி போகும். இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. பொன்னான ஞாயிறு, பொன் ஞாயிறு. ஏன்னா தேய்பிறை அஷ்டமி மாகாளய பட்ச அஷ்டமியுடன் இது வந்திருக்கிறது. இதுல வந்து புதிதாக துவங்குபவர்கள், நல்ல காரியம் செய்பவர்கள், முன்னோர்களுக்கு உணவளிப்பவர்கள், திதி கொடுப்பவர்கள் எல்லோரும் எல்லாவற்றையும் செய்யுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கும். பிற்பகல் ஒன்னு பதினேழு வரைக்கும் ரோகிணி, அதன் பின்பு மிருக சிரிசம். பிற்பகல் பனிரெண்டு இருபத்தி எட்டு வரைக்கும் வஜ்ரம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். அதன் பின்பு சித்தி naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. காலை ஒன்பது பதினைந்து வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு இரவு எட்டு எட்டு வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான். வாங்க, கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சந்திரன் உச்சம். சோ எங்க அப்படின்னா கார்த்திகையில உச்சம். கார்த்திகையில ரெண்டு நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் இருப்பாரு. அதன் பின்பு பிற்பகல் ரெண்டு நாற்பத்தி ஒன்பதுக்கு மேல சந்திரன் ரோகிணியில் முழுமையாக உச்சம். குரு வந்து மிதுனத்துல, சுக்கிரன் கடகத்துல, சூரியனும் கேதுவும் சிம்மத்துல, செவ்வாய் புதன் ரெண்டு பேரும் கன்னியில, புதன் உச்சம், சந்திரனும் புதனும் உச்சமாகி இருக்கக்கூடிய ஒரு நாள். ராகு கும்பத்தில், மீனத்தில் சனி பகவான். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம்.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.